இயேசு இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பெத்லகேமில் பிறந்தார். அவரது தாயார் மரியாள் ஒரு கன்னிகை. அவரது பிறப்பு அற்புதமாக கருதப்பட்டது. தேவதூதர்கள் அவரது வருகையை மேய்ப்பர்களுக்கு அறிவித்தனர். மேலும் அவரை மதிக்க தூரத்திலிருந்து ஞானிகள் வந்தனர். உலகிற்கு நம்பிக்கையையும் இரட்சிப்பையும் கொண்டு வரும் ஒரு இரட்சகரைப் பற்றிய தீர்க்க தரிசனங்களை அவரது பிறப்பு நிறைவேற்றியது. நாசரேத்தில் வளர்ந்த இயேசு தனது தந்தை யோசேப்பிடமிருந்து தச்சு வேலைகளை கற்றுக்கொண்டார். சிறு வயதிலிருந்தே அவர் கடவுளின் போதனைகளைப் பற்றிய ஞானத்தையும் புரிதலையும் காட்டினார். முப்பது வயதில் மக்களுக்கு கற்பிக்கவும், நோயுற்றவர்களை குணப்படுத்தவும், ஏழைகளுக்கு உதவவும் அவர் பயணம் செய்யத் தொடங்கினார். அன்பு, மன்னிப்பு மற்றும் கடவுளின் ராஜ்யம் பற்றிய அவரது செய்தியால் பலர் ஈர்க்கப்பட்டனர். இயேசு உவமைகள் எனப்படும் கதைகள் மூலம் கற்பித்தார். கருணை மற்றும் விசுவாசத்துடன் எவ்வாறு வாழ்வது என்பதைக் காட்டினார். அவர் அற்புதங்களைச் செய்தார், குருடர்களை குணப்படுத்தினார், நோய்களை குணப்படுத்தினார், இறந்தவர்களை எழுப்பினார். அவரது செயல்களும் போதனைகளும் மத அதிகாரிகளுக்கு சவால் விடுத்தன. ஆனால் அவை எண்ணற்ற மக்களை அவரை பின்பற்றத் தூண்டின. இறுதியில் இயேசு ஒரு சீடரால் காட்டிக் கொடுக்கப்பட்டார், கைது செய்யப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டார். நிரபராதியாக இருந்த போதிலும் உலகின் பாவங்களைத் தானே ஏற்றுக்கொள்ள இது நடக்க அவர் அனுமதித்தார். அவரது மரணம் அன்பு மற்றும் தியாகத்தின் செயலாகும். அவரை நம்பும் அனைவருக்கும் மன்னிப்பையும் நித்திய ஜீவனுக்கான பாதையையும் வழங்குகிறது. அவர் இறந்து மூன்று நாட்களுக்குப் பிறகு இயேசு கல்லறையிலிருந்து உயிர்த்தெழுந்தார். பாவத்தையும் மரணத்தையும் வென்றுவிட்டார் என்பதைக் காட்டினார். அவர் தம்மை பின்பற்றுபவர்களுக்கு தோன்றினார், பின்னர் பரலோகத்திற்குச் சென்றார், எப்போதும் அவர்களுடன் இருப்பதாக உறுதியளித்தார். அவரது வாழ்க்கை, போதனைகள், மரணம் மற்றும் உயிர்த்தெழுதல் இன்றும் உலகெங்கிலும் உள்ள மில்லியன் கணக்கான மக்களை ஊக்கப்படுத்துகின்றன.